நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களின் யாரை போன்று இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஏ. உர்வா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, பி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சி. அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, டி. அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு.
ஏ உருவா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு.
லாக் செய்யலாமா? கன்ஃபார்ம் செய்யலாம்? கன்ஃபார்ம் செய்யவா? Computer lock the answer A. Urwa ibn Masud ரலியல்லாஹு அன்ஹு. இதை பற்றி படிச்சிருக்கிறீங்களா?
புக்கில் தான் படித்தேன்.
என்ன சம்பவம் ரசூல்லா என்ன சம்பவத்திலிருந்து சொல்லியிருப்பாங்க?
அந்த மிஹ்ராஜ் போன நேரம்.
மிஹ்ராஜுடைய சம்பவத்தில். மிஹ்ராஜுடைய சம்பவத்தில் நபிமார்களை பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு வந்து ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க உர்வா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு தான் சரியாக இருக்கும் என்று கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி 5000 ரூபாய் பணப்பரிசை ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடச்சிருக்குது. இன்னும் ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது. இன்னும் 5 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 15,000 ரூபாயும், இன்னும் 10 கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் 50,000 ரூபாயும் உங்களுடைய கையில் கிடைக்கும். எவ்வளோ தூரம் போகிறதுக்கு நீங்கள் ரெடியாக வந்திருக்கிறீங்க?
15 வரைக்கும் போகிறதுக்கு தான் இப்போ ரெடியாக வந்தேன்.
15 மட்டும் போகிறதுக்கு தான் ரெடியாக வந்திருக்கிறீங்க. சரி, 15 நீங்கள் வென்றால் 50,000 உங்களுடைய கையில் கிடைத்தால் என்ன செய்கிறதுக்கு இருக்கிறீங்க?
அதில் ஒரு பங்கை வந்து சதக்கா செஞ்சுட்டு மீதிக்கிறது உம்மா அப்பாகிட்ட தான் கொடுக்கணும்.
அம்மா அப்பா தான் கொடுப்பீங்க. சரி, அப்போ உங்களுடைய ஆசை நிறைவேற வேண்டும் என்று நாங்களும் ஆசைப்படுகின்றோம்.